அதாவது மீன ராசியிலிருந்து மேச ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அஸ்வினி நட்சத்திரம் 1ஆம் மாதம் பயிற்சி ஆகிறார். ஆகி மே மாசம் 19ஆம் தேதி வரை இந்த பயிற்சி இருக்குது. சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி. சுக்கிரனா யாருங்க? ஆசையை காட்டக்கூடிய கிரகங்க, திடீர் ராஜ யோகத்தை காட்டக்கூடிய கிரகங்க. அப்படிப்பட்ட கிரக பயிற்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். குரு சுக்கிரன் டிவில மாத பலனா இருக்கட்டும், இல்ல ஆங்கில மாதமா இருக்கட்டும், தமிழ் மாதமா இருக்கட்டும், இல்ல எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு கொடுத்துருக்கீங்க. நிறைய ஜாதகமும் எனக்கு கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. நம்முடைய சேனல் 1,00,000 சப்ஸ்கிரைபர் நம்ம கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ, நம்முடைய ஆன்மீக சிந்தனை குரு சுக்கிரன் டிவியில் பார்க்கக்கூடிய அனைவருக்கும் நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி உங்களுக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறது ஃபுல்லா டீட்டெயிலா பார்ப்போம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த விருச்சக ராசி என்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி கால புருஷனுடைய 8வது ராசி தாங்க இந்த விருச்சக ராசி. விருச்சக ராசியில பிறந்துட்டா உங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும்? ஒரு விஷயத்தை நினைச்சிட்டா அந்த விஷயத்தை கண்டிப்பா அந்த விஷயத்தை முடிக்கணும்னு சொல்லி ஒரு பிடிவாத குணம் உள்ள நபர்கள் தான் விருச்சக ராசி என்பர்கள். பிடிவாதமா ஒரு வேலையை கண்டிப்பா செஞ்சு முடிக்கக்கூடிய கெப்பாசிட்டி விருச்சகத்திட்ட கண்டிப்பா இருக்கும். இவங்க மனசுக்குள்ள நீங்க என்ன இருக்குன்னு சொல்லி கெஸ் பண்ண முடியாது விருச்சக ராசி என்பர்கள்ட்ட. ஒரு ரகசியத்தை காக்கக்கூடிய நபர்கள் விருச்சக ராசி என்பர்கள். ரகசியத்தை காக்கக்கூடிய நபர்கள் இந்த விருச்சக ராசி தான். குடும்பத்தை பத்தி நிறைய சிந்தனை இருக்கும். பூர்வீகத்தை விட்டு வெளியில போறது, வெளியூர் போறது மாதிரி நிறைய பேர் வசிக்கக்கூடிய நபர்களும் இந்த விருச்சக ராசி என்பர்கள் தான். மருத்துவம், ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ், ஆராய்ச்சி பண்ணக்கூடிய வேலைகள், இடம் விட்டு இடம் வெளியில போய் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், வெளியூர்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், வெளிநாட்டை வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், கெமிக்கல் சம்பந்தப்பட்ட வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், மருத்துவ சம்பந்தப்பட்ட துறையில பார்க்கக்கூடிய நபர்கள், இது எல்லாமே பாருங்க விருச்சக லக்னம் விருச்சக ராசியில கண்டிப்பா தொடர்பு வருவாங்க. ஒரு பயணங்கள் மூலமாக வருமானம் தரக்கூடிய நபர்கள், பொதுமக்களுடைய தொடர்புல ஈடுபாடு பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாமே இந்த விருச்சக லக்னம் விருச்சக ராசி என்பவர்கள் தான். இதுலயுமே இந்த விருச்சக ராசிக்காரர்கள் எப்படி இருப்பாங்க? தைரிய குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. விருச்சகத்துல பிறந்துட்டாவே ஒரு பிடிவாதமா ஒரு விஷயம் நினைச்சிட்டா அந்த விஷயத்தை எப்படியாச்சும் நம்ம அடையணுங்கிற சிந்தனை தான் விருச்சக ராசிகிட்ட கண்டிப்பா இருக்கும். ஒரு தன்மானத்தை ரொம்ப விரும்பக்கூடிய நபர்கள் விருச்சக ராசி என்பர்கள். அப்படிப்பட்ட விருச்சக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார் இந்த சுக்கிர பகவான், உங்களுக்கு எது மாதிரி யோகத்தை இந்த காலகட்டம் கொடுக்க போறான்னு நம்ம பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். நீங்க ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஏன்னா சுக்கிர பகவான் தான் ஒரு மனிதனுக்கு முக்கியமான கிரகம். எல்லா கிரகமுமே வேகமான கொஞ்ச நாள்ல பலனை கொடுக்கும். இது வந்து அப்படி கிடையாது. சுக்கிர பகவான் உடனே பலன் கொடுக்க பலன் இந்த சுக்கிர பகவான் தான். குரு பகவான் பெருங்கொண்ட பணத்துக்கு அதிபதி. சுக்கிர பகவான் அப்படி கிடையாது. தற்போதைக்கு உள்ள சுகத்தை காட்டக்கூடிய கிரகம் தான் சுக்கிர பகவான். மெயினா ஆண்களுக்கு யாரு? ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம் யாரு? சுக்கிர பகவான் தான். ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான். கலையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான். இசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான். ஒருத்தருடைய முக லட்சணத்தை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான். இனிப்புக்கு காரகர் சுக்கிர பகவான் தான். உல்லாச பயணத்துக்கு காரகர் சுக்கிர பகவான் தான். அழகு, பியூட்டி பார்லர் பொருட்கள், அழகான பொருட்கள், இது எல்லாமே சுக்கிரனுடைய ஒளி அங்கே அதிகமா இருக்கும். அப்போ ஒரு மனிதனுக்கு முக்கியமான கிரகம் எதுனா சுக்கிர பகவானும் மெயினான கிரகமா சொல்றாங்க. அதனாலதான் எல்லாருமே பாருங்க, இந்த சுக்கிர தசையோ சுக்கிர புத்தியோ வந்துட்டா பாருங்க, ஜாதகத்தை எடுத்து பார்ப்பாங்க, நமக்கு எதுவும் பெருசா யோகம் இருக்குமான்னு. ஏன்னா சுக்கிர பகவான் வர்றாருன்னா டக்குன்னு யோகத்தை கொடுத்து கொடுத்து போயிடுவாரு. இதான் சுக்கிர பகவானுடைய குணமே. ஒரு வருஷம் கொடுக்கக்கூடிய பலனை ஒரு மாதத்துல கொடுப்பாரு. அதான் சுக்கிர பகவான். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி தான் நம்ம பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலனா கொடுக்குறேன். இதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துட்டு பலன் எடுங்க. துல்லியமான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். ஏன் இது நான் பொது பலன் சொல்றேன்னா, ஃபர்ஸ்ட் உங்க விதி ஜாதகம் தான். லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல்ங்கிறாங்க. அப்ப இந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அப்ப விதி ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு இந்த பலன் எடுத்தா உங்களுக்கு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். உங்க ஜாதகத்துல உங்களுடைய லக்னத்துக்கு சுக்கிர பகவான் என்ன நல்லா வரா கெட்ட வரான்னு சொல்லி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். உங்க ஜாதகத்துல சுக்கிர பகவான் எந்த இடத்துல என்ன ஒரு பொசிஷன்ல இருக்காருன்னு பாருங்க. நல்ல வரா கெட்டவரா, நல்ல ஒரு பாவத்துல இருக்காருன்னு சொல்லி பார்த்துக்கிட்டு பலன் ஒரு துல்லியமான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். ஏன் நான் எல்லா வீடியோலும் பொது பலன் சொல்றேன்னா, சில பேர் ஃபுல்லா இதை வாழ்நாள் பலன் எடுத்துக்கிறாங்க. சில பேர் என்ன சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே எங்களுக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் விதி ஜாதகம் தான், அதை பார்த்து கம்பேர் பண்ணி பலனுங்க, ஒரு துல்லியமான பலனை பார்க்கலாம். ஏன்னா விருச்சிக ராசி நம்பர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப இந்த விருச்சகத்துக்கு இந்த வரக்கூடிய எதிர்காலம் எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறாரு, இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இப்ப கிரக அமைப்பு எங்க எங்க சஞ்சாரம் செய்யறா பார்ப்போம். உங்க ராசியில இருந்து பாத்தீங்கன்னா 4ஆம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. 4ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்க 5ஆம் பாவத்துல அதாவது உங்களுடைய ராசி அதிபதியான செவ்வாய் பகவான், புதன் பகவான், ராகு பகவான் ஒரு 3 கிரகங்கள் சஞ்சாரம் செய்யறாங்க. 6ஆம் பாவத்துல சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க உங்க அமைப்புல. அடுத்து பாத்தீங்கன்னா 7ஆம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. 11ஆம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. இதுல மே மாசம் 1ஆம் தேதிக்கு அப்புறம் குரு பகவான் பயிற்சியாரு. மற்ற எல்லா கிரகமும் அதே இடத்துலதான் இருக்கு. என்னை பொறுத்தவரைக்கும் சுக்கிர பகவான் 6ஆம் பாவத்துல இருக்கிறார். ஏப்ரல் மாசம் 24ஆம் தேதியிலிருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மே மாசம் 19ஆம் தேதி வரை இந்த பெயர்ச்சி இருக்குது. அப்ப எது மாதிரி யோகம் இந்த விருச்சக ராசிக்கு கொடுக்க போறார்? நல்லா பாருங்க, உங்களுடைய ராசி அதிபதி 5ஆம் பாவத்துல பலமா இருக்கிறார். திரிகோண ஸ்தானத்துல உங்க ராசி அதிபதி எப்படி இருக்காரு? திரிகோண ஸ்தானத்துல போய் உட்கார்ந்துருக்காரு. அப்ப உங்களுடைய ராசி அதிபதி பலமா இருக்காரு. ராசி அதிபதி பலமா இருக்கிறார். 5ஆம் பாவத்துல திரிகோண ஸ்தானத்துல ஒரு பலப்படுத்தி இருக்கிறார். அவர் நிக்கக்கூடிய நட்சத்திரம் எடுத்து பார்த்தோம்னா, அதாவது புரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம் தான் போவார். சனி பகவானுக்கு கால்களை போறார். அப்ப சனி பகவான் ஜாதகம் இருந்தா எல்லாமே உங்களுக்கு யோகமா மாறும். அது மட்டும் இல்லாம பாருங்க, இந்த சுக்கிர பகவான் பாருங்க, அவர் நிக்கக்கூடிய நட்சத்திரம் பாருங்க, அஸ்வினி, அடுத்து பரணி, அடுத்து கார்த்திகை. அஸ்வினிங்கிறது கேதுவுடைய நட்சத்திரம். 11ஆம் வீட்டு அதிபதி சாரத்துல 6ஆம் இடத்துல இருக்காரு. அப்ப இங்க எல்லாமே பாருங்க ஒரு யோகமா கொடுக்குது உங்களுக்கு. 6ஆம் பாவத்துல, அதுவும் 10ஆம் வீட்டு அதிபதி சூரியன் உச்சமான சூரியனோட சேர்ந்து இந்த சுக்கிர பகவான் சேர்ந்து உட்கார்ந்துருக்காரு. உங்களுக்கு சுக்கிரன் எத்தனாம் வீட்டு அதிபதி? 7ஆம் வீட்டு அதிபதி. உங்களுக்கு நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப், மனைவி, கூட்டுதல் இதெல்லாம் காட்டக்கூடிய கிரகம் இந்த சுக்கிர பகவானை சொல்றாங்க. அடுத்து உங்களுக்கு 12ஆம் வீட்டு அதிபதி யாருன்னா இந்த சுக்கிர பகவான் தான். இது ரெண்டுக்கும் காரகர் சுக்கிரன் சொல்றாங்க. அப்ப இந்த சுக்கிரன் என்ன யோகத்தை கொடுக்க போறார்? இதுக்கு முன்னாடி என்ன யோகத்தை கொடுத்தார்? நிறைய பேருக்கு இந்த குரு 6ஆம் இடத்துல இருந்து நிறைய ஒரு தடையை கொடுத்துருச்சு. 6ஆம் பாவத்துல இந்த குரு இருந்தது கடன் பிரச்சனை நிறைய கொடுத்துருச்சு. பொருளாதாரம் பெருசா சொல்லிக்கிறாப்புல இல்ல. பணம் சம்பந்தப்பட்ட விஷயம், குடும்பம், இடம், பூமி, இதுல டாக்குமெண்ட்ல ஏதாச்சும் ஒரு தடைகள், இது எல்லாமே நிறைய பேர் பார்த்துட்டாங்க. பூர்வீக சொத்து, பூர்வீக இடம், இதுல ஒரு கலகங்கள். நல்லா பாருங்க, பூர்வீக சொத்து, பூர்வீக இடம், குழந்தைகளுக்கு ஒரு தடைகள், ஒரு குடும்பத்துல ஒரு விரைய செலவுகள், ஒரு மன குழப்பங்கள், அதாவது இந்த மன குழப்பங்கள், ஒரு இடமாற்றம், ஒரு அலைச்சல்கள் நிறைய. இந்த போன மாசம் பார்த்தோம்னா நிறைய அலைச்சலை பாக்குறது, ஒரு நிம்மதி இல்லாத அனுகூலம், குடும்பத்துல செலவுகள், டாக்குமெண்ட்ல பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, இது எல்லாமே ஒரு சில தடையில கொடுத்தாரு. ஏன் வேலை உத்தியத்தை ஒரு கலகத்தை கொடுத்தார். இனிமே நிரந்தரமான வேலை உங்களுக்கு கிடைக்கும் பாருங்க. நிரந்தரமான வேலை உத்தியோகத்தை இந்த காலகட்டம் கண்டிப்பா அமைச்சு கொடுக்க போறாரு. இதனால முறைக்கு நிறைய எதிரி, பகை, கடன் பிரச்சனையை பாத்தீங்களா, இனிமே அந்த பிரச்சனை எல்லாம் குறைஞ்சிரும். நல்ல ஒரு மாற்றத்தை இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி கண்டிப்பா கொடுக்குறாரு. சுக்கிரன் நல்ல யோகத்துல உட்காந்துருக்காரு. 6ஆம் பாவத்துல இருந்தாலும் அவர் நிக்கக்கூடிய நட்சத்திரம் எல்லாமே சூப்பரான நட்சத்திரம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை. 11ஆம் வீட்டு அதிபதி சாரத்துல இருந்து நேரா உங்க 12ஆம் பாவத்தை பாக்குறாரு. அப்ப நிரந்தரமா வேலை இல்லாதவங்களாம் வேலை உத்தியோகத்தை அழகா சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. நிரந்தரமான வேலை நிறைய பேருக்கு கிடைச்சிரும். வெளிநாட்டுல வெளியூர்ல உள்ளவங்களுக்கு கண்டிப்பா வேலை மாற்றம் கண்டிப்பா வருது, பாத்துக்கோங்க. நீங்க வேற கம்பெனிக்கு போகணும், எல்லா கம்பெனியும் ஓகே ஆயிடுச்சு, ரெஸ்யூம்லாம் ஓகே கொடுத்துட்டு இன்னும் வேலை ஜாயின் பண்ணோம்னா கண்டிப்பா அந்த வேலை உத்தியோகம் கண்டிப்பா வரும் இந்த காலகட்டத்துல சொல்றேன். அப்ப நிரந்தரமான வேலை உத்தியோகத்தை அழகா சூப்பரா அமைச்சு கொடுக்கிறார் இந்த விருச்சக ராசி என்பவர்களுக்கு. கடன் பிரச்சனை குறையுது.
இதுக்கு முன்னாடி செலவா பாத்தீங்களா, குடும்பத்துல 4ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தாரா, குடும்பத்துல செலவா நிறைய பாத்தீங்க. அந்த செலவுகள் இனிமே இருக்காது. விரைய செலவு குறைஞ்சு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க போறாரு. அப்ப கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை இது எல்லாமே சரியாகும். இனிமே வருமான குடும்பத்துல பொருளாதாரம் சூப்பரா இருக்கும். உள்ளூர்ல வேலை பார்த்தாலும் சரி, இல்ல வெளியூர்ல வேலை பார்த்தாலும் ரெண்டுமே பாருங்க, இந்த விருச்சிக ராசி என்பது இந்த டைம் சூப்பரா அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. திசா புத்தி உங்க ஜாதகத்துல நல்லா இருக்கும். நல்லா இருந்தா அப்ப நான் சொன்னக்கூடிய விஷயம் கண்டிப்பா வரும். விரைய செலவு குடும்பத்துல இனிமே வராது. சுபகாரியம் சுப செலவு வீட்டுல நடக்க போகுது இந்த வருஷத்துல பாத்துக்கங்க. இந்த மாசத்துல மே மாசம் கரெக்டா உங்களுக்கு 19ஆம் தேதிக்குள்ள நான் சொன்ன மாதிரி இந்த விஷயங்கள் கண்டிப்பா நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து வீடு, வண்டி, வாகனம், பூமி இது எல்லாமே வாங்குறது பண்றதெல்லாம் கண்டிப்பா தாராளமா விருச்சிக ராசிகளால் பண்ணிக்கலாம். சொந்தமா வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது எல்லா யோகமும் சூப்பரா வருது விருச்சிக ராசி என்பவர்களுக்கு. குருவுடைய சாரத்துல இருந்து அந்த குரு உங்க ராசியை பாக்குறதுனாலதான் இங்க வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ நீங்க வாங்க போறீங்கிற வார்த்தையை நான் சொல்றேன், நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா சனி பகவான் நிக்கக்கூடிய நட்சத்திரம் 4ஆம் இடத்துல சனி இருக்காரு. உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி நடக்குது. அவர் குருவுடைய சாரத்துல நிக்கிறாரு. புரட்டாதி நட்சத்திரம், அந்த புரட்டாதி நட்சத்திர குரு அதிபதி உங்களுக்கு மே மாசம் 1ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க ராசியை பாக்குறாரு. அப்ப கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா? வீடோ இடமோ பூமியோ டாக்குமெண்ட் பிரச்சனை சரி பண்ணி நல்ல அனுகூலத்தை சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. இப்ப சொந்தமா வீடு இடம் பூமி ஆல்ரெடி வாங்கியிருப்பீங்க, நீங்க வாங்க போற யோகமும் வரும் பாருங்க. உத்தியோகத்திலையும் உயர் பதவியை கொடுத்துருவாரு உங்களுக்கு. உத்தியோகத்திலையும் ப்ரமோஷனையும் நிறைய பேர் கொடுத்துருவாரு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு உடல் பிரச்சனையும் இருக்காது. மருத்துவ செலவுலாம் குறைஞ்சு நல்ல ஒரு மகத்தான ஒரு நேரத்தை அமைச்சு கொடுப்பாரு. மெயினா திருமண பேச்சுகள், காதல் திருமணம் சரி, இரண்டாவது திருமணம் ரெண்டுமே உங்களுக்கு அனுகூலமா அமையறதுக்கு நிறைய பேர் வாய்ப்பு இருக்கு, பாத்துக்கோங்க. திருமணத்துல தடை இருக்காது. இனிமே திருமண தடைகள் நீங்கி நல்ல ஒரு அனுகூலமா வர்றதுக்கு நிறைய பேர் வாய்ப்பு இருக்கு இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியில. அது முதல் திருமணம் சரி, இல்ல இரண்டாவது திருமணம் சரி, ரெண்டுமே பாருங்க. இந்த வாட்டி பாருங்க, போதும், காதல் திருமணம் சக்சஸ் ஆக வரும். நிறைய பேர் திருமண பேச்சு பேசி பேசி தடைப்பட்டுக்கிட்டே இருக்கு பாத்தீங்களா? அந்த தடைகள்லாம் இனிமே இருக்காது. நல்ல ஒரு அனுகூலமா வர்றதுக்கு நிறைய பேர் வாய்ப்பு இருக்கு. நான் சொல்றது திருமணத்துல கண்டிப்பா தடைகள் நீங்கி நல்ல அனுகூலமா கண்டிப்பா வரும் விருச்சக ராசி என்பவர்களுக்கு. அதே மாதிரி தந்தையோட சொத்து, தாயோடைய சொத்துக்கெல்லாம் கிடைக்கும். உங்க அம்மாவுடைய உடல், தாயோடைய உடல்ல உள்ள பிரச்சனை சரியாகும் நிறைய பேருக்கு. சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்லாம் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கண்டிப்பா தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. சூப்பரான யோகம் இருக்கு உங்களுக்கு. 7ஆம் வீட்டு அதிபதியோட சேர்ந்து தொழில் ஸ்தான அதிபதி உச்சமா இருக்காரு உங்களுக்கு. யாரு? சூரியன் உச்சமா இருக்காரு. அப்ப கடை வாங்கியாச்சும் பிசினஸ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி கொடுத்துருவார். ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா கண்டிப்பா முயற்சி பண்ணி பாருங்க. தொழில நல்லா லாபத்தை கண்டிப்பா வைப்பீங்க. இந்த விருச்சக ராசி என்பது நல்ல ஒரு டைமை அழகா சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. என்னை பொறுத்தவரை துளாராசி பாருங்க, கடை வாங்கியாச்சும் பிசினஸ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி கண்டிப்பா வரும். இது எல்லாமே அனுகூலத்தை கொடுக்குற அரசியல்வாதிகளாம் சூப்பரா இருக்கும்.
அரசியல்வாதிகள் நிறைய ஒரு நல்ல அனுகூலம் கண்டிப்பா கிடைச்சும். நிறைய பேர் அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய நண்பர்கள் எழுதுங்க, கண்டிப்பா அரசாங்க வேலை உங்களுக்கு வரணும். இந்த காலகட்டத்துல அரசாங்க தொடர்பு, அரசாங்கம் மூலமா அனுகூலம் கிடைக்கிறது வாய்ப்பு இருக்கு. நிறைய பேர் லாட்ரி யோகங்கள், மிகப்பெரிய யோகங்கள் உங்களுக்கு கிடைக்குது. சுக்கிரபகவான் கேதுவோட சாரத்துல வர்றதுனால உங்களுக்கு லாட்ரி யோகத்தை அழகா அமைச்சு கொடுக்காது. கண்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம, ஜாதகத்தை பணத்தை போட்டு அதிலே விரயம் பண்ணாம ஜாதக தசாபதியை பார்த்துட்டு கண்டிப்பா முயற்சி பண்ணி பாருங்க, கண்டிப்பா லாட்ரி யோகம் உண்டு. Share marketing business, commission business, மருத்துவ ஃபீல்டு, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, மெக்கானிக்கல் சம்மந்தப்பட்ட வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், ஐடிஐ சம்மந்தப்பட்ட வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், மக்களுடைய தொடர்புல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்கும் பாருங்க சூப்பரான டைம் இந்த சுக்கிர பயிற்சி. நல்ல ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறாரு. பெண்கள் தாய்மார்கள்லாம் பாருங்க நிறைய ஒரு வெற்றிகள் கண்டிப்பா வரும். பெண்களுக்கெல்லாம் நல்ல ஒரு மனுவலம் வரும். நிறைய பேர் அரசாங்க எக்ஸாம் தைரியமா எழுதுங்க. அரசாங்கம் மாணவ மாணவிகள் சூப்பரா இருக்கு. எல்லா டைமும் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப நம்ம நட்சத்திர பலன்களை போவோம். முதல் நட்சத்திரம் அதாவது விசாகனத்துல பிறந்தவங்க. விசாகத்துல பிறந்தா எதுவுமே பாருங்க ரொம்ப பொறுமையான குணம் இருக்கும். ரொம்ப பொறுமையான குணமா இருக்கும், அமைதியான குணம் இருக்கும், அனுசரிச்சு போற குணம் இருக்கும். எப்போதுமே தன்னுடைய குடும்பத்து மேல நிறைய அக்கறை எடுத்துப்பாங்க. இவங்க எப்போதுமே குடும்பத்து மேல நிறைய அக்கறை எடுத்துப்பாங்க. ஏன்னா இது ரெண்டுக்கும் ஐந்து கூட யாருன்னா அந்த குரு பகவான் தான். அப்ப குடும்பம், ஃபேமிலி, குழந்தைகள் நிறைய அன்பு செலுத்தக்கூடிய நபர், பொறுமையான குணம் எல்லாமே இவர்கிட்ட இருக்கும். நான் சொல்றது விசாகனத்துல பிறந்தவங்க. அந்த அதிபதி பாருங்க, இனிமே பாருங்க மே மாசம் 1ஆம் தேதிக்கு அப்புறம் நல்ல ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்குறாரு. நல்ல ஒரு அனுகூலம் விசாகனத்துல பிறந்தவங்க சூப்பரான ஒரு டைம் அமைச்சு கொடுக்குறாரு. இடம், பூமி, வீடு, வண்டி, வாகனம், இது எல்லா யோகமும் அழகா வரும் பாத்துக்கோங்க. நிறைய பேருக்கு சொல்றேன், ஒரு சுபகாரியம் சுப செலவு குடும்பத்துல இருக்குது, அது நல்லபடியா வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ பூர்வீக சொத்து, பூர்வீக இடம், பூமி, வண்டி, வாகனம், இது எல்லாமே நிறைய விஷயத்த கண்டிப்பா பண்ணிக்கலாம். இந்த விசாகனத்துல பிறந்தவங்க ஒரு சுபகாரியம் சுப செலவு குடும்பத்துல கண்டிப்பா உண்டு. வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஜாதகத்தை தசாபதியை பார்த்துட்டு கண்டிப்பா விசாகனத்துல பிறந்தவங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. தொழில் நல்லா லாபம் இருக்கும். உத்தியோகத்திலையும் உயர் பதவி கண்டிப்பா உண்டு. இது எல்லாமே அழகா அற்புதமா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து அனுசரத்துல பிறந்தவங்க, இதுலையுமே பொறுமையான குணம் இருக்கும். இதுலையுமே தொழில் வேலை உத்தியோகத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கிற குணமும் அந்த அனுசரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பாங்க. இவங்களுக்கு வரக்கூடிய டைம் பாருங்க, இது எல்லாமே சூப்பரான ஒரு யோகத்தை கொடுக்குறாரு. அனுசரத்துல பிறந்தவங்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டம் வரும். ஏன்னா சனி பகவான் சூப்பரான சாரத்துல நிற்கிறார். குருவோட சாரத்துல வந்து குரு உங்க ராசியை பாக்குறதுனால வீடு, இடம் மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், இது எல்லாமே அனுசரத்தில் பிறந்தவங்களுக்கு சூப்பரா இருக்கு. எந்த ஒரு முயற்சி இடத்துல நல்ல ஒரு வெற்றியை அமைச்சு கொடுக்குறாரு. இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி